அனைவருக்கும் மலை வணக்கம் மருந்துகிட்ட தேங்க்ஸ் எழுத்து கிடையாது இமேஜ் தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு இனிமே நல்ல எதிர்காலம் எனக்கு எழுத்து இல்லைன்னா இமேஜ் வரவே முடியாது அதான் என் கருத்து நான் பேச வேண்டியதெல்லாம் மருந்து பேச எங்கே போனாலும் நான் எனக்கு முன்னாடியே மருது அனுப்பிச்சிடுவேன் அவர் பேசி கொடுத்துட்டு வரேன் இது எனக்கு அவ்வளோவா மேடையை பேச்சு வராது கொஞ்சம் பெட்டர் இப்போது நான் சினிமாவை அவ்வளோவா நான் படித்தது கிடையாது பார்த்து தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சினிமா இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய நான் பார்த்ததெல்லாம் லோக்கல் சினிமா தியேட்டரில் பார்த்த சினிமா அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சினிமா மேலே ஆர்வம் இருந்து இன்ஸ்டியூட்டுக்கு போனோன்னு பார்க்குற படங்கள் ஒவ்வொன்றும் வேற வேற மாதிரி இருக்கும் பொழுது இதெல்லாம் சாத்தியமாக நமக்குள்ள ஒரு சடன்னா ஒரு எழுச்சி வந்து அன்னியிலிருந்து நான் அதற்கு முன் அதற்கு பெண் ஆகிட்டேன் நான் சினிமா மேலே மிகப்பெரிய தாக்கம் எனக்குள் ஏற்பட்டது ஒவ்வொரு பழங்களும் பார்க்கும் பொழுது திரைப்பட கல்லூரியில் அதெல்லாம் பார்க்க முடியும் அந்த காலகட்டத்தில் பூனாலேருந்து வரும் பார்ப்போம் பிரிண்ட் கூட சுமாராக இருக்கும் இப்போ வந்து பெண் நோக்கி பார்க்கும்பொழுது பொழுது ஆனால் அதெல்லாம் கல்வெல்லாம் கிடையாது பார்த்து இதெல்லாம் முடியுமா இதெல்லாம் இது அவ்வளோ அவ்வளோ பாதிக்கும் அந்த படங்கள்லாம் என்ன ஒவ்வொரு படமும் இன்றைக்கும் நான் சொல்லுவேன் கதை ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளவுஸ் ஆகட்டும் பத்திர பாஞ்சாடி எல்லா படங்களும் சொல்கிறேன் கொடிக்கணக்கான படங்கள் அதை அப்படியே மாற்றி அதுதான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க வச்சுது பெருசாக நான் படிக்க மாட்டேன் இப்போ கூட கொஞ்சம் கொஞ்சமாக என்னை படிக்க வச்சுது காரணம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சினிமா தான் ஒளிப்பதிவு தான் ஸோ அது சம்மந்தப்பட்ட எது எனக்கு தேவையோ அது அது புத்தகத்தில் இருந்தால் அது படிப்பேன் கதைகள் பிடிக்கும் கதை அது மூலமாக கதைகள் மேலே ஈர்ப்பு காரணம் வந்து சினிமா வந்து ஒரு கதை சொல்லி கான்செப்ட் தானே ப்ளஸ் எங்கள் வீட்லேயே எல்லோரும் நிறைய படிக்கிறவங்க நான் அவ்வளோ கிடையாது மீதி பேர்லாம் பயங்கரமாக படிக்கிறவங்க அந்த பால் எப்பவுமே என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்ல அறிவாளியாக இருக்குவாங்க இருக்கிறது தான் நல்லது எனக்கு இப்போ ராபர்ட் மாதிரி ஆளுங்கள்லாம் அவங்களாம் இருக்கும்போது மருந்து மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்கும்போது சின்ன வயசுலேஜ் இவங்களும் இருக்கும்போது இவங்க பேசுறது கேட்கிட்டே இருப்பேன் காரணம் உங்களுக்கு மீட்டி எப்படி இவ்வளோ தெரியுது அப்படின்னு சொன்னாங்க கா அந்த காலகட்டம் இருந்து நான் பேக்ரவுண்ட் வந்தவன் நான் படி நான் அவ்வளோவா ஸ்கூல்லாம் படித்தது கிடையாது ஆனால் என்னை இழுத்துது ராபோட்டுன்ற தனி மனுஷன்தான் நான் இன்றைக்கி என்னவாக இருக்கேன்னு அது ஒரே காரணம் ராபோட்டுன்ற அந்த அந்த தான் என்ன அவர் அவரை சொல்லிக் கொடுக்கும் விதம் என்ன ஒரு மாதிரி என்ன மொத்த மா மொத்தமாக மாற்று விஷயன்னு ஒளிப்பதிவு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியுன்றது ஒன்று இருக்குல்ல இல்லை இது வந்து என்னால் சொல்ல முடியல எப்படின்றது அது வேற ஒரு மேஜிக் அது இது இதைப்படி படி டூ எயிட் அப்படிலாம் கிடையாது வேற ஒன்று ஈர்ப்பு ஈர்ப்பு கொஞ்சம் காந்தி மண்டபத்தை கொண்டு போய் என்னென்னா பண்ணார் அதுதான் அதுக்கப்புறம் செட்டில் உட்காந்து லைட் பண்ணும்போது சொல்லிக் கொடுக்கும்போது வேற ஒரு அணுகுமுறை இதுதான் ஒரு இந்த தான் பண்ணணும் அப்படி இல்லை வேற ஒரு அவர் கொண்டு வரும்போது நாங்க அஞ்சு பேருமே அப்போல்லாம் அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் தான் அது எனக்கு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு ராத்திரம் வீட்டுக்கு மீட்டர் வச்சு செத்துல தான் காரணம் அழகு கோல் தான் என்னன்னே புதிய அது வந்து ஒரு அப்சஷன் ஆகிடு இப்போ அதெல்லாம் அது அப்புறமா முக்கியம் கொடியின் அளவு ஏன்னா அந்த அளவுக்கு கொண்டு போய் அதுக்குள்ள தள்ளிட்டாரு என்ன அதனாலதான் தான் என் ராபர்ட்னா எனக்கு லைஃப்ல என்னைக்குமே மிகப்பெரிய என்னை பாதித்த மனிதர் எல் எல்லா விதத்துலயும் அவர் தான் எனக்கு ப்ளஸ் அது முடிச்சு அதுக்கப்புறம் ஷாங்கோவில் உட்காந்து அவங்க அவங்க பேசுவாங்க சினிமா பற்றி இதெல்லாம் தான் நடந்த விஷயங்கள் அதுக்கப்புறம் திரைப்படக் கல்லூரிக்கு வந்தப்பறம் அது முடித்து வந்தப்பறம் அது ஒரு வேறு ஒரு இது செடியன் மாதிரி செடியன் புக்கு நான் ஒன்று படிக்கையில் படிக்கணும் இப்போ தான் ஆரம்பிக்கணும் நான் ஆனந்த வரும்போது நான் அதை அப்போ ஹைதராபாத் பாம்பே அப்படி போ வேற எங்கேயும் எந்த ப்ளஸ் அப்போ எனக்கு அந்த இது இல்லை எல்லா ஒரு ஊராக போகும்போது அந்த கண்டினியூட்டி இருக்காது இங்கே இருக்கும்போதும் அந்த கண்டினியூட்டி இருக்கும் எனக்கு விட்டு போச்சு நேற்று தான் அதை ஆரம்பித்தேன் செழியின் புக்கு படிக்கிறதுக்கு ஆனால் செழியின் பணம் நல்லா தான் இருக்கும் அது எனக்கு தெரியும் அது ஏன்னு தெரியாது சில பேர் ஏன்னா அவரை வச்சுன்னு சொல்லணும் இல்லை எனக்கு அவசி அவசியமே கிடையாது காரணம் சில பேர் நம்ம வந்து நம்ம கூட வரும்போது ஏதோ ஒரு காரணம் இருக்குது அந்த காரணம் நமக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது ஆனால் அதை அந்த பயணம்தான் அதை வெளிக்கொண்டு வரும் ரொம்ப பேசவே மாட்டார் ஆனால் நம்ம பேச வச்சுருவார் அவர் ஓகே இந்த புக்கை படிச்சுட்டு நான் செய்ய வேண்டாம் பேசுகிறேன் இப்போ பேசக்கூடாது ஏன்னா அது வந்து தெரியும் படம் தெரியும் அந்த அந்த படத்தை பற்றி எனக்கு தெரியும் அவரை பற்றி தெரியும் ஸோ புக்கு எப்படி இருக்குன்றது அது இல்லை இருக்குது அவங்க என்னோட செயலுக்கு என் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் நன்றி